Guindy ரேஸ் கிளப்பில் பூங்கா அமைக்கப்படுமா அல்லது பசுமை தீர்ப்பாயத்தின் ஆலோசனையை ஏற்று புதிய நீர்நிலை உருவாக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதுகுறித்து இன்றைய பிஹைண்ட் the news பகுதியில் பார்க்கலாம்.
Chennai யில் வெங்கடாபுரம், அடையாறு, வேளச்சேரி ஆகிய இடங்களில் உள்ள 160 ஏக்கர் நிலம் 1945ஆம் ஆண்டு kindy ரேஸ் கிளப்பிற்கு 99 ஆண்டு காலம் குத்தகைக்கு வழங்கப்பட்டது. குத்தகை காலம் முடிவடையதற்கு முன்னாடியே பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு தேவைப்படுதா சொல்லி குத்தகையை ரத்து செய்த தமிழக அரசு அந்த நிலத்துல பூங்கா அமைக்க முடிவு செய்திருப்பதாக அரசாணையும் பிறப்பிச்சிருக்கு. பிற மாநகரங்களை ஒப்பிடும்போது Chennai யில தனி மனிதருக்கான பசுமை நிலப்பகுதி ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வறிக்கையும் சொல்லுது. வனப்பகுதி, பூங்காக்கள், விளையாட்டு மற்றும் இந்த திறந்த வெளி திடல்கள் என அனைத்தும் சேர்ந்தே Chennai யின் பரப்பளவுல 6.7 விழுக்காடு மட்டுமே பசுமை வெளியா இருக்கு. Chennai யின் பசுமை பகுதியை உருவாக்கும் நோக்கிலும் அதிகரிக்கும் மக்கள் தொகையை கணக்கில் கொண்டும் அதிக அளவிலான பசுமை வெளிகளை Chennai யில் உருவாக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு. அதோடு பொதுமக்களோட உடல்நலன், உடற்பயிற்சி, அப்புறம் பொழுதுபோக்கிற்காகவும் போதுமான இடங்களை உருவாக்க முடிவெடுத்த தமிழக அரசு Chennai kindy raceclub மைதானத்தை தோட்டக்கலைத்துறை மூலமா பூங்காவாகவும் பசுமை வெளியாகவும் மாற்றும் நடவடிக்கையில இறங்கியிருக்கு. இந்த நிலையில வேளச்சேரி ஏரிகள் பாதுகாப்பு இயக்கம் தொடர்ந்த வழக்குல தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் கருத்து தெரிவிச்சிருக்கு. kindy raceclub மைதானத்துல பூங்காவிற்கு பதிலாக நீர்நிலையுடன் கூடிய பூங்காவை உருவாக்கலாம் என ஆலோசனையும் கூறியிருக்கு. அதன் தொடர்ச்சியாக நடைபெற்ற இந்த விசாரணையில raceclub நிலத்தை புதிய நீர்நிலையாக மாற்றலாம் என மீண்டும் ஆலோசனை வழங்கியிருக்கு. இது தொடர்பாக பிற துறை செயலாளர்களிடம் ஆலோசனை நடத்தி முடிவெடுக்க வேண்டும்னு தமிழக அரசின் தலைமைச் செயலாளருக்கு உத்தரவு பிறப்பித்த பசுமை தீர்ப்பாயம் வெள்ளத்தால் ஒருபுறமும் வறட்சியால் ஒருபுறமும் பாதிக்கப்படும் Chennai யில புதிய பசுமை பூங்காவை உருவாக்குவதை விட நீர்நிலை உருவாக்குவதே சிறந்த முடிவாக இருக்கும் எனவும் தெரிவிச்சிருக்கு. பசுமை தீர்ப்பாயத்தின் இந்த ஆலோசனைக்கு வரவேற்பு தெரிவிச்சிருக்கிற சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் Chennai யில ஏற்கனவே இருக்கும் நீர்நிலைகளுக்கு உயிர் கொடுப்பதும் புதிய நீர்நிலைகளை உருவாக்குவதும் மிக அவசியம்னு தெரிவிச்சிருக்காங்க. கடந்த காலங்களில் Chennai யில இருந்த நீர்நிலைகள்ல பாதி அளவு கூட தற்போது இல்லாததன் விளைவாக தான் ஒவ்வொரு ஆண்டும் பருவமழை, புயல், வெள்ளத்தின் போது பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களோட இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுது. பெருவெள்ள காலங்களில் வீணாகும் மழை நீரை சேமிக்க உதவுவதோடு கோடை காலங்களில் ஏற்படும் குடிநீர் பற்றாக்குறையை போக்கவும் பயன்படும் என்பதால kindy raceclubல புதிய நீர்நிலை அமைப்பதை சரியானதாக இருக்கும் என பொதுமக்களும் கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. இதற்கிடையில குத்தகை ஒப்பந்தத்தை ரத்து செய்த தமிழக அரசின் உத்தரவை எதிர்த்து raceclub தாக்கல் செய்த வழக்கும் chennai உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வருவதையும் கவனத்தில் கொள்ள வேண்டியதா இருக்கு. kindy raceclubல பூங்கா அமைக்கப்படுமா அல்லது பசுமை தீர்ப்பாயத்தின் ஆலோசனையை ஏற்று புதிய நீர்நிலை உருவாக்கப்படுமா என்ற அடுத்தடுத்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் தமிழக அரசிற்கு தற்போது ஏற்பட்டிருக்கு.